விஜய் வந்து திமுகவுக்கு சாதகமான ஒரு ரோலை ப்ளே பண்ணுவார். ஏன்னா ப்ரெஸ் மீட்லாம் பார்த்தோம்னா கொஞ்சம் டஃப்பான விஷயம். ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு கேள்வி கேட்பாங்க, எல்லாரையும் நீங்கள் ஹேண்டில் பண்ணணும், ஒவ்வொரு பத்திரிகையாளரும் ஒவ்வொரு ஒவ்வொரு மாதிரி இருப்பார். ஸோ அது கொஞ்சம் டஃப்பான ஒரு விஷயம். திராவிடம் வேறு, தமிழ் தேசியம் வேறு. ஸோ திராவிடமும் தமிழ் தேசியமும் எங்களோட இரு கண்கள் அப்படின்னு வச்சுக்கிறதே ஒரு தெளிவில்லாத ஒரு விஷயம் தான். இப்போ கமல்ஹாசனை பற்றி நம்ம பேசின டைம் எல்லாமே வேஸ்ட்டு தான், ரஜினியை பற்றி நம்ம பேசின டைம் எல்லாமே வேஸ்ட்டு தான். இவங்களை பற்றி பேசுறதால எந்த பிரயோஜனமும் கிடையாது. நம்ம பேசி டைமை வேஸ்ட் பண்ணியிருக்கோம், அவங்களுக்கு ஓட்டு போட்டு நம்மளோட நேரத்தை வேஸ்ட் பண்ணியிருக்கோம், நம்மளோட ஓட்டை வேஸ்ட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி அவங்க பாட்டுக்கு டாட்டா கணிச்சு கிளம்பிட்டாங்க. ஸோ விஜய் இப்போ ஒரு 4% 5% ஓட்டு வாங்குறாரு, இல்லை 10% வாங்குறாருன்னு வச்சுப்போமே, அதிகப்படியாக 5 to 10 வச்சுப்போம். அந்த ஓட்ஸ் எங்கேருந்து வரும்னா ஏடிஎம்கேவோட ஓட்ஸ் தான். அது சீரியஸான பாலிடிக்ஸ்குள்ள அவர் இன்னும் வராத மாதிரி தான் இருக்குது. மோஸ்ட்லி அறிக்கைகள்லாம் விட்டுட்டு இருக்காரு. ஸோ இன்னும் விஜய் ஒரு சீரியஸான பொலிட்டீஷியன் ஆகலை. ஸோ கொள்கை ரீதியாக உங்களுக்கு தெளிவு இல்லைனாலே உங்களுக்கு எந்த பாதையில் போகிறோம் அப்படின்ற தெளிவு இல்லை. ஒரு நடிகர்னால இதுக்கு முன்னாடி கமல்ஹாசன் வரும்போதும் அவருக்கு ஊடக வெளிச்சம் அதிகமாக இருந்தது. ரஜினி வருவாரா வரமாட்டாருன்ற கேள்வி இருக்கும்போதும் அவருக்கும் மீடியா வெளிச்சம் பார்த்தோம்னா அதிகமாக இருந்தது. இப்போ விஜய் அவர்களுக்கும் ஊடக வெளிச்சம் அதிகமாக இருக்குது. அது எதிர்கட்சியாக அவங்களால பெருசாக செயல்பட முடியல, கொஞ்சம் அமைதியாக தான் போகிறாங்க. இப்போ திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது அவங்க செயல்பட்ட விதம் பார்த்தோம்னா இன்னும் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்தது. ஒவ்வொரு
அன்புறவுகளுக்கு வணக்கம். சமகால அரசியல் குறித்து பேசுவதற்காக இன்று நம்மிடையே ஊடகவியலாளர் கேப்ரியல் அவர்கள் வந்திருக்கிறார். அவர்கிட்ட நடப்பு அரசியல் குறித்து நிறைய பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்து கிட்டத்தட்ட 10 மாத காலம் ஆயிடுச்சு. அவர் அரசியல்வாதியாக மாறிட்டார் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஆக்சுவலாக சீரியஸான பாலிடிக்ஸ்குள்ளே அவர் இன்னும் வராத மாதிரி தான் இருக்குது. மோஸ்ட்லி அறிக்கைகள்லாம் விட்டுட்டு இருக்காரு. ஸோ இன்னும் விஜய் ஒரு சீரியஸான பொலிட்டீஷியன் ஆகலை. முதல்ல வந்ததே லேட்டு. லோக்சபா எலெக்ஷன்ஸுக்கு முன்னாடி தான் கட்சியை ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறமும் பை எலெக்ஷன்ஸ் அவர் கண்டெஸ்ட் பண்ணல. அதுக்கப்புறம் இப்போ அசம்பிளி எலெக்ஷன்ஸ் கிட்ட வந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் இருக்குது, ஒரு வருஷம் தான் இருக்குது. இன்னும் விஜய் அவர்கள் ஃபுல் ஃப்ளெட்ஜாக ஒரு பொலிட்டீஷியனாக மாறல. இன்னும் ப்ரெஸ் அவர் சந்திக்கல. அதே மாதிரி அந்த கட்சியோட ஆக்டிவிட்டீஸும் பார்க்கும்போது ப்ராப்பரான ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியாக இல்லை, செகண்டரி லெவல் லீடர்ஸ் இல்லை. அந்த கட்சியோட செயல்பாடுகளை பார்க்கும்போதும் இன்னும் அவர் ஒரு ஃபுல் டைம் பொலிட்டிஷியனாக செயல்படலை. ப்ளஸ் இன்னும் இந்த விஷயங்கள்லாம் பண்ணும்போது சைடில் ஒரு படமும் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த வகையில் விஜய் இன்னும் ஒரு ப்ராப்பரான ஒரு பொலிட்டிஷியனாக இன்னும் மாறல, ஃபுல் டைம் பொலிட்டிஷியனாக மாறல.
ஓகே, பத்திரிகையாளர்களை சந்திக்காததுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
பத்திரிகையாளர்களை சந்திக்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ சீமான் அவர்கள்லாம் பார்த்தோம்னா டெய்லி ஏதோ ஒரு இஷ்யூக்காக ஒரு 10-15 பேர் மைக் காட்டுறாங்க, அவங்க கூட பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா? அது சாதாரண விஷயம் கிடையாது. ஒன் டு ஒன் இன்டர்வியூ கொடுக்கறது கூட ஓரளவுக்கு ஈஸி தான். ஏன்னா ஒரு பத்திரிகையாளர் உங்ககிட்ட கேள்வி கேட்பார், நீங்கள் அவங்கக்கிட்ட பதில் சொல்லுவீங்க. ப்ரெஸ் மீட்லாம் பார்த்தோம்னா கொஞ்சம் டஃப்பான விஷயம். ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு கேள்வி கேட்பாங்க, எல்லாரையும் நீங்கள் ஹேண்டில் பண்ணணும், ஒவ்வொரு பத்திரிகையாளரும் ஒவ்வொரு ஒவ்வொரு மாதிரி இருப்பார். ஸோ அது கொஞ்சம் டஃப்பான ஒரு விஷயம். ப்ளஸ் உங்களுக்கு இன்ஃபர்மேஷனும் இருக்கணும், எல்லா விஷயங்களை பற்றி தெரிஞ்சிருக்கணும், தமிழ்நாடு அரசியல் பற்றி நல்லா புரிதல் இருக்கணும், இங்கே என்னென்ன பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்குன்னு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா இப்போ ரஜினி அவர்களை திடீர்னு பத்திரிகையாளர்கள்லாம் சந்திச்சு கேட்கும்போது அவருக்கு அந்த இஷ்யூவே என்னன்னு புரியாமலாம் இருந்திருக்கு. ஸோ அப்படிலாம் இருக்கக்கூடாது, விஷயங்கள்லாம் தெரியணும்.
சரியான புரிதல் இல்லாமல் நீங்கள் ஒரு ப்ரெஸ் மீட்டில் போய் உட்காந்தீங்கன்னா அம்பலப்பட்டு போயிடுவீங்க. ஸோ பத்திரிகையாளர்களை சந்திக்கிறது டஃப்பான ஒரு வேலை தான். ஸோ மேபி இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சதுக்கப்புறம் அவர் சந்திக்கலான்னு யோசிப்பாராக இருக்கும்.
ஓகே, அவர் 2 மாநாடுகளில் இது வரைக்கும் பேசியிருக்கிறார். அவர் பேசின வரைக்கும் அவர் எந்த பாதையை நோக்கி போகிறார் அப்படின்னு நீங்கள் கணிக்கிறீங்க?
ஒரு விஷயம் என்னென்னா, நான் இது வரைக்கும் பார்த்ததில் அவருக்கு ஒரு ஐடியாலஜிக்கல் கிளாரிட்டி இல்லை, கொள்கை ரீதியாக ஒரு தெளிவு இல்லை. ஸோ கொள்கை ரீதியாக உங்களுக்கு தெளிவு இல்லைனாலே உங்களுக்கு எந்த பாதையில் போகிறோம் அப்படின்ற தெளிவு இல்லை.
கொள்கை ரீதியாக தெளிவில்லைன்னு எதை வச்சு சொல்கிறீங்க?
திராவிடமா தமிழ் தேசியமான்றாரு. திராவிடம் வேற, தமிழ் தேசியம் வேற. ஸோ திராவிடமும் தமிழ் தேசியமும் எங்களோட இரு கண்கள் அப்படின்னு வச்சுக்கிறதே ஒரு தெளிவில்லாத ஒரு விஷயம்தான். இப்போ கம்யூனிசமும் முதலாளித்துவமும் எங்களோட கொள்கைன்னு நம்ம சொல்ல முடியாது. கம்யூனிசம் வேற, முதலாளித்துவம் வேற. ஸோ அந்த வகையில் திராவிடமும் தமிழ் தேசியமும் எங்களோட இரு கண்கள்னு சொல்றாருனாலே பெரிய ஒரு குழப்பம் வந்து அங்கே இருக்கு. ஸோ கொள்கை ரீதியாக அவருக்கு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டாண்ட் இல்லை. நம்மளோட ஐடியாலஜி என்ன, நம்மளோட இலக்கு என்ன. ரெண்டாவது இப்போ பெரியார் அண்ணாலாம் அவங்க ஒரு இலக்கு வச்சுருந்தாங்க. ஸோ நமக்கு வந்து நம்ம மாநிலத்துக்கு அதிகப்படியான உரிமைகள் பெற்றுத்தரணும். அதுக்கு முன்னாடி திராவிட நாடெல்லாம் கூட அவங்க பேசினாங்க. ஸோ கிளியர் கட்டாக அவங்களுக்கு ஒரு இலக்கும் இருந்தது. ஸோ ஒன்றும் ஐடியாலஜி இல்லை, இலக்கும் இல்லை. ஸோ எங்கே போகிறோன்னு தெரியாத ஒரு கட்சி தான். ஸோ சிம்பிளாக அவங்களோட கட்சியை பொறுத்தளவில் சினிமா மாதிரியே அரசியலையும் அணுகுறாரு. சினிமாவில் ஒரு படம் பண்ணுறோன்னா எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு நினைப்போம். எல்லாருக்குமான நடிகனாக இருக்கணும்னு நினைப்போம். ஒரு படத்தில் அவர் ஒரு மதத்தை சேர்ந்தவராக இருப்பார், இன்னொரு படத்தில் இன்னொரு மதத்தை சேர்ந்தவராக இருப்பார், ஒரு படத்தில் ஒரு தொழில் பண்ணக்கூடியவராக இருப்பார், இன்னொரு படத்தில் இன்னொரு தொழில் பண்ணக்கூடியவராக இருப்பார், ஒரு படத்தில் சாதாரண ஒரு ஏழையாக இருப்பார், இன்னொரு படத்தில் பெரிய பணக்காரனாக இருப்பார். ஸோ எல்லாருக்குமான மனிதராக ஒரு நடிகர் வந்து இருக்கணும்னு நினைப்பார். ஆனால் நீங்கள் அரசியல்னு வந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி இருக்க முடியாது. ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும். ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டாண்ட் எடுத்தீங்கன்னா மற்றவங்களும் அவங்களை அப்போஸ் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணணும். அவங்களோட எதிர்ப்பெல்லாம் மீறி தான் நீங்கள் அரசியல் பண்ணணும். நீங்கள் சினிமா டைப்பில் நீங்கள் அரசியல்லையும் திராவிடத்தையும் உள்வாங்கிப்போம், தமிழ் தேசியத்தையும் உள்வாங்கிப்போம், அது போக நாங்கள் கொள்கை தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வழிகாட்டிகள்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஆட்களை உள்ளே கொண்டு வந்துருவோம். ஸோ எல்லா சாதிகளுக்கும் அவங்களோட வாக்குகளை பெறுவதற்கு ஏற்ற மாதிரி நம்ம சில லீடர்ஸை ப்ரொஜெக்ட் பண்ணுவோம். அந்த மாதிரி நீங்கள் அரசியல் பண்ண முடியாது. சில பேருக்கான அரசியல் தலைவனாக தான் நீங்கள் இருக்க முடியும். குறிப்பிட்டு நான் இவங்களை தான் ரெப்ரசன்ட் பண்ணுறேன், இவங்களுக்கான தலைவன், இதுதான் என் ஐடியாலஜி, இந்த ஐடியாலஜி நான் ரெப்ரசன்ட் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டாண்ட் எடுக்கணும். அந்த ஸ்டாண்ட் எடுத்தீங்கன்னா அதுக்கு எதிரான ஆட்கள் உங்களை அப்போஸ் பண்ணுவாங்க. அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணணும். அதை முறியடிச்சு தான் நீங்கள் நிற்கணும். அந்த ஒரு தெளிவு இல்லை அவர்கிட்ட.
ஓகே, அவர் அரசியலுக்கு வந்த பிறகு 2026 தேர்தல் குறித்த பேச்சுகள் இப்போதே அதிகமாக இருக்கிறது. ஊடகத்தில் விஜய் அவர்களுக்கு ஆன வெளிச்சம் ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி தென்படுதா?
கண்டிப்பா இப்போ ஒரு நடிகர்னால இதுக்கு முன்னாடி கமல்ஹாசன் வரும்போதும் அவருக்கு ஊடக வெளிச்சம் அதிகமாக இருந்தது. ரஜினி வருவாரா வரமாட்டாருன்ற கேள்வி இருக்கும்போதும் அவருக்கும் மீடியா வெளிச்சம் பார்த்தோம்னா அதிகமாக இருந்தது. இப்போ விஜய் அவர்களுக்கும் ஊடக வெளிச்சம் அதிகமாக இருக்குது. அது நேச்சுரலான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு பெரிய ஒரு ஆக்டர், எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலேயே ஒரு பிக்கெஸ்ட் ஆக்டர்னு அவர் தான். அதிக சம்பளம் வாங்குறதும் அவர் தான். அது போக நான்லாம் பெருசாக சினிமா பார்க்குற ஆள் கிடையாது. பட் இருந்தாலும் எனக்கே அதை ஃபீல் பண்ண முடியும். எங்கே பார்த்தாலும் அவர் ஒரு படம் ரிலீஸ் பண்ணுறாரு, ஒரு பாட்டு அவரோட படத்தில் இருக்க பாட்டு ரிலீஸ் ஆகுதுன்னா கூட அது பெரிய இம்பாக்டை ஏற்படுத்துது. ஸோ பெரிய ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு நடிகர், பெரிய ஃபேன் பேஸ் இருக்கக்கூடிய ஒரு நடிகர். ஸோ அந்த வகையில் அவர் அரசியலுக்கு வராருன்னா டெஃபினட்டாக பெரிய ஒரு ஊடக வெளிச்சம் கிடைக்க தான் செய்யும். இது நல்லதான்னு கேட்டிங்கன்னா நல்லது கிடையாது. என்னை பொறுத்தளவில் ஒரு நடிகருக்கு அவர் ஒரு நடிகர் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இவ்வளோ பெரிய ஊடக வெளிச்சம் அரசியல் களத்தில் கிடைக்கிறது நல்ல விஷயம் கிடையாது. ஏன்னா இவர் வந்து மக்களுக்காக வந்து போராடினவர் கிடையாது, பெரிய கொள்கை சித்தாந்த தெளிவு உள்ளவர்லாம் கிடையாது. இவரோட ஒரே ஸ்ட்ரென்த் என்னன்னா அவர் ஒரு சினிமாக்காரர். சினிமாவில் அவருக்கு பெரிய ஃபேன்ஸ் இருக்காங்கன்றதை தாண்டி அவருக்கு பெரிய வேற எந்த பலமும் கிடையாது. மக்களுக்கு கூடலாம் நின்று அவர் எதுவும் போராட்டம் நடத்தின ஆள் கிடையாது. மக்களுக்காக பெருசாக எதுவும் பண்ண ஆள் கிடையாது. இவர் இப்போ சொல்றாரு இல்லையா, திராவிடம் தமிழ் தேசியம்லாம் எங்களோட இரு கண்கள்ன்றாரு. அந்த இரு கண்களை பற்றி 2 வருஷத்துக்கு முன்னாடிலாம் அவர் பேசல. ஸோ அவர் 30 வருஷமா சினிமாவில் இருக்காரு. இது வரைக்கும் அந்த இவர் எந்த சித்தாந்தம் இப்போ என்னோட சித்தாந்தம்னு சொல்றாரோ அந்த சித்தாந்தத்துக்காக இது வரைக்கும் அவர் எதுவும் பண்ணது கிடையாது. ஸோ இப்போ சொசைட்டியில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குன்னு அவர் பேசுகிறாரோ அந்த பிரச்சனைகளுக்கு எதிராகவும் எதுவும் பண்ணது கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது வெறுமனே ஒரு சினிமாவில் ஃபேமஸாக இருக்காரு அப்படின்றதுக்காக அவருக்கு இவ்வளவு ஊடக வெளிச்சம் கிடைக்குது அப்படின்றது ஒரு எனக்கு என்னமோ அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா தான் இருக்கு. நான் ஏன் இதை சொல்றேன்னா, நிஜமாவே மக்களுக்காக சண்டை போடக்கூடியவங்க, நிஜமாவே மக்களுக்காக பேசக்கூடியவங்கலாம் களத்தில் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு தான் ஆக்சுவலாக ஊடக வெளிச்சம் கிடைக்கணும். பட் அவங்களுக்கு ஊடக வெளிச்சம் கிடைக்காம இவரை மாதிரி கமல்ஹாசன் மாதிரி இவங்கெல்லாம் ஒரு டைவர்ஷனாக தான் பார்க்குறேன். இவங்களுக்கு நிறையா ஊடக வெளிச்சம் கிடைக்கிறதே ஒரு ஆபத்தான ஒரு விஷயமா பார்க்குறேன். போன எலெக்ஷனில் இதே மாதிரி தான் கமல்ஹாசன் வந்து பேசினார், திமுகவுக்கு மாற்றுனாரு, டார்ச்சை கொண்டு டிவி அடிச்சார், இந்த விஷயங்கள்லாம் பண்ணார். இன்றைக்கி அவர் என்ன ஆனாருன்னே தெரில. ஸோ அப்போ நம்ம டைமை தானே வேஸ்ட் பண்ணியிருக்கோம். கமல்ஹாசனை பற்றி நம்ம பேசின டைம் எல்லாமே வேஸ்ட்டு தான். ரஜினியை பற்றி நம்ம பேசின டைம் எல்லாமே வேஸ்ட்டு தான். இவங்களை பற்றி பேசுறதால எந்த பிரயோஜனமும் கிடையாது. நம்ம பேசி டைமை வேஸ்ட் பண்ணியிருக்கோம், அவங்களுக்கு ஓட்டு போட்டு நம்மளோட நேரத்தை வேஸ்ட் பண்ணியிருக்கோம், நம்மளோட ஓட்டை வேஸ்ட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி அவங்க பாட்டுக்கு டாட்டா காமிச்சு கிளம்பிட்டாங்க. என்னோட நம்பிக்கை என்னன்னா இவரும் அதே மாதிரி தான் இருப்பார். பெருசாக அரசியலில் பெரிய லாங் டிராவலுக்குலாம் அவர் ரெடியாக இருக்கிற மாதிரி இல்லை.
ஓகே, அவர் இந்த 2026 தேர்தல் இப்போதே ஒரு பேசு பொருளாக இருக்கு. இதில் விஜய் என்ன மாதிரியான ஒரு ரோலை ப்ளே பண்ணுவார் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
விஜய் வந்து திமுகவுக்கு சாதகமான ஒரு ரோலை ப்ளே பண்ணுவார். ஏன்னா இப்போ ஆன்டி
கடுமையாக எதிர்க்கிறாரு திமுக அவர்.
இப்போ வந்து அரசியல் ரொம்ப மாறிடுச்சு. ஒரு 20-30 இயர்ஸ் முன்னாடி திமுகவுக்கு ஆதரவாக ஒருத்தர் செயல்படணும்னா அவர் திமுகவுக்கு ஆதரவாக பேசணும், திமுகவுக்கு எதிராக ஒருத்தர் செயல்படுறாருன்னா அவர் திமுகவுக்கு எதிராக அவர் பேசணும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இவர் ஆதரவாக எதிரான்ற முடிவுக்கு நம்ம வருவோம். இப்போ அரசியல் களம் வந்து ரொம்ப மாறி இருக்கு, அரசியல் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் ஆயிருக்கு. இப்போ ஒரு சைடில் திமுக இருக்குது, திமுகவோட அலைன்ஸ் இருக்காங்க. இன்னொரு சைடில் ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் வந்து இருக்குது. ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் நம்ம சொல்லும்போது என்டிகே, ஏடிஎம்கே, பிஜேபி இவங்கெல்லாம் ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ். இப்போ விஜய் என்ன பண்ணுறாருன்னா ஆன்டி டிஎம்கே பாலிடிக்ஸ் தான் அவரும் பேசுறாரு. ஸோ அந்த ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் அவர் பிரிக்க போறார். அதாவது திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகளை விஜய் பிரிக்க போறார். விஜய் அரசியலுக்கு வரதால யாருக்கு பெருசாக பாதிப்பு ஏற்படும்னு பார்த்தோம்னா யாரெல்லாம் திமுக எதிர்க்கிறாங்களோ அந்த கட்சிகளோட வாக்குகளை தான் இவர் பிரிச்சு எடுப்பார். ஏன்னா இவரும் ஆன்டி டிஎம்கே பாலிடிக்ஸ் தான் கையில் எடுக்கிறார்.
இல்லை, யார் ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்களோ அவங்கள எதிர்த்து தானே பேசுவாங்க, அதுதானே நடைமுறை, அப்படி தானே பண்ணிடணும் அரசியல்.
பட் அது கிரவுண்டில் என்ன விளைவை ஏற்படுத்தும் நான் சொல்கிறேன். அவர் பண்ணுற அரசியல்லாம் ஓகே தான், பட் கிரவுண்டில் அது என்ன விளைவை ஏற்படுத்தும்னா இதுதான் பண்ண போகுது. நீங்கள் உங்கள் அரசியல் இப்போ கிளியராக இருக்குது, திமுக எதிர்த்து அரசியல் பண்ண போறீங்க. அப்போ உங்களுக்கு யார் வாக்களிப்பா? திமுகவை எதிர்க்கக்கூடியவங்க தான் உங்களுக்கு வாக்களிக்க போகிறாங்க. திமுகவை எதிர்க்கக்கூடியவங்களும் அதுக்கு முன்னாடி எங்கே வாக்களிச்சிருப்பாங்க? ஏடிஎம்கேக்கும் என்டிகேக்கும் பிஜேபிக்கும் வாக்களிச்சிருப்பாங்க. இப்போ அவங்க எங்கே வாக்களிக்க போகிறாங்க? அந்த ஆட்கள் கொஞ்சம் பேர் விஜய்க்கு வாக்களிக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ விஜய் இப்போ ஒரு 4% 5% ஓட்டு வாங்குறாரு, இல்லை 10% வாங்குறாருன்னு வச்சுப்போமே, அதிகப்படியாக 5 to 10 வச்சுப்போம். அந்த ஓட்ஸ் எங்கேருந்து வரும்னா ஏடிஎம்கேவோட ஓட்ஸ் தான். அது ஏடிஎம்கேவோட ஓட்ஸ், என்டிகேவோட ஓட்ஸ், பிஜேபியோட ஓட்ஸாக தான் இருக்கும். ஸோ அப்போ டிஎம்கேவோட ஓட் ஷேர் பெருசாக அவர் டேமேஜ் பண்ண மாட்டார். இவர் டேமேஜ் பண்ண போகிறது
மற்றவங்களோட ஓட்சர்.
டிஎம்கே எதிர்க்கக்கூடியவங்களோட ஓட்ஸை வந்து அவர் உடைக்கிறாரு. அவர் குறிப்பாக ஏடிஎம்கேக்கு இவரால் பெரிய தலைவலி தான்.
ஓகே, நம்ம அதிமுகவை பற்றி பேசும்போது 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தாங்க. இப்போ ஒரு 3.5 ஆண்டுகளாக எதிர்கட்சியாக இருக்கிறாங்க. அவங்க ஒரு எதிர்கட்சியாக எந்த மாதிரி செயல்பட்டுருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
எதிர்கட்சி அவங்களால பெருசாக செயல்பட முடியல, கொஞ்சம் அமைதியாக தான் போகிறாங்க. இப்போ திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது அவங்க செயல்பட்ட விதம் பார்த்தோம்னா இன்னும் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்தது. ஒவ்வொரு இஷ்யூஸும் வரும்போது ரொம்ப சாலிடாக அவங்க அந்த இஷ்யூஸை பெருசாக கொண்டு வந்தாங்க. இப்போ உதாரணத்துக்கு பொள்ளாச்சி இஷ்யூ வந்தப்போ அதை திமுகவால் அது ஒரு பெரிய இஷ்யூவாக மாற்ற முடிஞ்சது. பட் இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூவை அதிமுகவால் அந்த அளவுக்கு ஒரு பெரிய இஷ்யூவாக மாற்ற முடியல. அறிக்கைகள், சின்ன சின்ன போராட்டங்கள்லாம் ஓகே, பட் அதை தாண்டி அதை ஒரு பெரிய ஒரு தமிழ் மக்கள் முழுக்க எல்லாத்துக்கிட்டையும் கொண்டு போகக்கூடிய ஒரு இஷ்யூவாக அதை மாற்ற முடியல. அதே மாதிரி திமுகவுக்கு இருந்த இன்னொரு ஸ்ட்ரென்த் என்னன்னா, எதிர்கட்சியாக இருக்கும் போதும் திமுக மீடியாவை கண்ட்ரோல் பண்ணாங்க. இவங்களால பெருசாக மீடியாவும் மீடியா கிட்டேயும் இவங்களுக்கு ஒரு ஹோல்டு இல்லை. அதை ஒரு நெகட்டிவாக நான் பார்க்கல. இவங்க மீடியாவை கண்ட்ரோல் பண்ணாமல் இருக்கிறது நல்ல விஷயம் தான். பட் என்ன ஆகுதுன்னா மக்கள்கிட்ட அந்த செய்திகளை வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு போக முடியல. இவங்க ஒரு பெரிய போராட்டமே பண்ணாலும் பெருசாக அது மக்கள்கிட்ட போய் சேருமா அப்படின்றது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி தான். அதே மாதிரி பெனிக்ஸ் ஜெயராஜ் இஷ்யூ வந்து வந்தது.
ஆமாம்,
அதுவும் பார்த்தோம்னா பெரிய ஒரு இஷ்யூவாக மாறுச்சு. திமுக அந்த இஷ்யூவை சாலிடாக கொண்டு போகிறாங்க, நிறைய போராட்டங்கள் நடத்துகிறாங்க, அதை ஒரு பேசு பொருளாக மாற்றுறாங்க, ஊடகங்கள்லையும் அது பெரிய ஒரு விவாத பொருளாக மாறுது. பட் இப்போ கஸ்டடியில் நடந்துட்டு தான் இருக்குது. அதே மாதிரி நிறைய நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இப்போ யாரும் அதை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க.
இதில் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் கூட இல்லை. நம்ம அவ்வளோ பேசினோமே அதிமுக ஆட்சியில், இப்போ அதே பிரச்சனை திரும்ப வருது. இப்போ நம்ம பேசாமல் அமைதியாக இருக்கிறது மக்கள் மத்தியில் நம்ம அமலப்படுத்திடுமேன்றத யோசனை கூட இல்லாமல் எல்லாம் குவைட்டாக தான் இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய மரணங்கள், இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெரிய இஷ்யூங்க.
கள்ளசாராயம்
எவ்வளோ பேர் இறந்துருக்காங்க. இது என்ன யுக்ரைன் ரஷ்யா போராது இவ்வளோ பேர் ஒரு நாளில் இறக்குறதுக்கு? 60 பேர் அந்த இறந்தாங்க, 64 பேர் நினைக்கிறேன், 63 64 பேர் இறந்துருக்காங்க, 60க்கும் மேற்பட்டவர்கள் இறந்துருக்காங்கன்னு வச்சுப்போம்.
63 பேர் நினைக்கிறேன்.
ஸோ இது சாதாரண நம்பர் கிடையாது. போரில் தான் இவ்வளோ பேர்லாம் ஒரு நாளில் இறப்பாங்க. இவ்வளோ பெரிய நம்பர் வந்து சாதாரணமாக விஷச்சாராயம் குடிச்சு அவங்க இறந்துருக்காங்க. இதில் ஏதோ ஒரு வகையில் பார்த்தோம்னா பெரிய ஒரு அரசு கவர்மெண்ட்டோட பெரிய ஒரு ஃபெயிலியர் தான். பொலிட்டிக்கல் இன்வால்மெண்ட் இருக்கான்ற ஒரு ஆங்கிளும் இருக்குது. ஏன்னா கள்ளச்சாராயம்லாம் பொலிட்டிக்கல் சப்போர்ட்லாம் இல்லாமல் கள்ளச்சாராயத்தெலாம் நீ ஈஸியாக மார்க்கெட்லலாம் வித்துற முடியாது. ஸோ அந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. இவ்வளோ விஷயங்கள் இருந்தும் இந்த இஷ்யூவை அதிமுகனால பெருசாக கொண்டு போக முடியலையே. சோசியல் மீடியாவில் சாதாரண சாமானிய மக்கள் பேசுகிறாங்க, எல்லாம் ரைட்டு. பட் அதிமுகன்ற ஒரு கட்சி, பிரதான எதிர்கட்சி, அவங்க தான் அந்த எதிர்ப்போட ஃபோக்கஸாக இருக்கணும். அந்த எதிர்ப்பை வந்து ஃபர்ஸ்ட் அவங்க தான் ரெப்ரசன்ட் பண்ணணும். மற்ற நடுநிலையாளர்கள், சொசைட்டி நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடியவங்களாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் அதிமுக பின்னாடி தான் பண்ணணும். பட் இங்கே அதிமுக அந்த பிரசன்ஸே இல்லை. அவங்க பிரதான ஒரு எதிர்ப்பு சக்தியாக அவங்க இல்லை களத்தில். அது ஒரு பெரிய பலவீனம் தான்.
ஓகே, அதிமுக வந்து நிறைய பேர் இல்லை பர்செப்ஷனாகவே வந்து அதிமுக பலவீனமாக இருக்குது அப்படின்ற ஒரு பேச்சு எல்லோரிடமும் இருக்குது. அதிமுக வந்து பிரிஞ்சிருக்கிறாங்க, 2 3 4 அணியாக இருக்கிறாங்க, அது திமுகவுக்கு அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அப்படிலாம் இல்லை, நாங்கள் தான் அதிமுக அப்படின்றத சொல்கிறாரு. ஸோ அதிமுக பிரிஞ்சிருப்பது திமுகவுக்கு தானே அட்வான்டேஜ் அது.
இப்போ ஒரு விஷயம் என்னன்னா, என்னை பொறுத்தளவில் அதிமுகல பிளவெல்லாம் இல்லை.
ஓகே,
அதிமுக அப்படின்ற கட்சி 100% நான் என்ன சொல்லுவேன்னா இபிஎஸோட கண்ட்ரோலுக்கு கீழே வந்துருச்சு. ஸோ இபிஎஸ் ஒரு லீடர்ஷிப்பாக அந்த கட்சி ஏற்றுக்குச்சு. ஓபிஎஸ் அவர்களாக இருக்கலாம், சசிகலா அவர்களாக இருக்கலாம், டிடிவி அவர்களாக இருக்கலாம், அவங்கெல்லாம் அதிமுகவை திரும்ப டேக் ஓவர் பண்ணுறதா நடக்காத காரியம். ஸோ கட்சியை சாலிடாக அவரோட கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வந்துட்டார். பட் அதையும் தாண்டி இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியான இந்த கேள்விகள் ஏன் வருதுன்னா, மீடியாவை ஒரு இஷ்யூ அவங்க டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சின்னம் கிடைக்குமா கிடைக்காதா, கட்சிக்குள்ள சண்டை போய்கிட்டு இருக்கா, இந்த இப்போ ஓபிஎஸ் திடீர்னு ஏதாவது ஒரு பொலிட்டிக்கலாக ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தாருன்னா அதை ஃபோக்கஸ் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுறனால கட்சிக்குள்ள ஒரு குழப்பம் இருக்கும் அப்படின்ற ஒரு இமேஜ் வந்து கிரியேட் பண்ணுது. பட் அதிமுகன்ற கட்சி டெஃபினட்டாக இபிஎஸ் அவரோட கண்ட்ரோலுக்கு கீழே தான் இருக்குது. அது பெரிய அச்சீவ்மெண்ட், அவரோட அச்சீவ்மெண்ட் தான். ஏன்னா இபிஎஸ் அவர்கள் லீடர்ஷிப்பில் பெரிய வெற்றிகள் எதுவும் கிடைக்கல அவங்களுக்கு. பொலிட்டிக்கலாக வெற்றிகள் எதுவும் கிடைக்காமலும் கட்சியை அவரோட கண்ட்ரோலுக்கு கீழே அவர் வச்சிருக்கதே பெரிய ஒரு விஷயம் தான். சசிகலா அவர்களுக்கெல்லாம் பெரிய ஹிஸ்டரி இருக்கு. ஜெயலலிதா அவர்களோட க்ளோஸாக இருந்தவங்க, அவங்களுக்கு பெரிய பணபலம் உண்டுன்னுலாம் தெரியும். ஸோ இப்போ இவர் வந்து ஷார்ட் ஹிஸ்டரி தான். ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம் தான் இவர் முன்னாடியே வரார், வெளிச்சத்துக்கே வரார். பட் அதுக்கப்புறமும் ஷார்ட் டைம்ல ஓரளவு கட்சியை குயிக்காக அவர் கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வந்துட்டாரு. சசிகலா அவர்களெல்லாம் மீறி கட்சியை அவர் கண்ட்ரோல் வச்சிருக்காரு. டிடிவி அவர்கள், ஓபிஎஸ் அவர்களெல்லாம் மீறி கட்சியை கண்ட்ரோல் வச்சிருக்காரு. ஸோ அது பெரிய விஷயம் தான். பட் இப்போ அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சிக்கல் என்னன்னா, அதிமுகவோட கோர் ஓட்ஸ் அவங்க இழந்துட்டு இருக்காங்க.
முன்னாடி எப்படி இருந்ததுன்னா, பிரதானமாக திமுக எதிர்ப்பு வாக்குகள் எல்லாம் அதிமுகவோட கையில் இருந்தது. இப்போ அந்த ஓட்ஸ் வந்து செதற ஆரம்பிச்சிருக்கு. ஒரு 10 இயர்ஸ் முன்னாடி பார்த்தோம்னா 2016 என்டிகேக்கு ஓட்ஸ் வந்து 1% இருந்தது அவங்களோட ஓட் ஷேர். இன்னைக்கு 8ஆக மாறிடுச்சு. ஸோ இந்த ஓட்ஸ்லாம் எங்கேருந்து வருது? அப்போ அவங்க அதிமுகவோட ஓட்ஸ் அவங்க பெருசாக ஸ்பிளிட் பண்ணுறாங்க. அதே மாதிரி பாஜகவோட ஓட் ஷேர் கம்மியாக இருந்தது. இப்போ பாஜக அலைன்ஸ் பார்த்தோம்னா 18%, பாஜக மட்டுமே தனியாக 11%. ஸோ அப்படி ஆகும்போது இந்த ஓட்ஸ்லாம் எங்கேருந்து வருது? அதுவும் அதிமுக ஓட்ஸ் தான். அது போக இங்கே தமிழ்நாட்டில் தென்பகுதிகளில் இருக்கக்கூடிய சில பகுதிகள்லையும் ஓட்ஸ் பார்த்தோம்னா டிடிவி தினகரன் அவர்கள், சசிகலா, ஓபிஎஸ்லாம் வெளியே போனதுக்கப்புறம் அந்த ஓட்ஸும் பார்த்தோம்னா தேவர் ஓட்ஸ்லாம் அதிமுகலேருந்து வெளியேறி இருக்காங்க, நிறைய வெளியே இருக்காங்க. ஸோ
தென் தமிழகத்தில் அவங்களுக்கு ஓட்டு குறைஞ்சிருக்கு.
அடி சாலிடாக விழுந்திருக்கு. இப்போ ஓபிஎஸ் அவர்கள் அங்கே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாருனால இப்போ இவங்களோட ஓட்ஸ் தானே அது. ஸோ அதெல்லாம் பிரச்சனை தான். ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா இதெல்லாம் கோர் ஓட்ஸ். இந்த ஓட்ஸ் எல்லாம் அவங்க இழக்கும்போது இப்போ இதை எப்படி சரி செய்கிறது அப்படின்ற, அப்புறம் மைனாரிட்டி ஓட்ஸ்.
ஓகே.
ஸோ இப்போ இந்தியா அலைன்ஸில் திமுக இருக்காங்கன்னா காங்கிரஸோட பேக்கிங் வந்து திமுகவுக்கு இருக்குது. ஸோ காங்கிரஸ் தான் நேஷனல் லெவலில் பிஜேபி எதிர்க்கிறாங்க. அப்போ மைனாரிட்டிஸ் எப்படி பார்ப்பாங்க? திமுக வந்து பாஜகவுக்கு எதிரான ஒரு கட்சி அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. ஸோ மைனாரிட்டி ஓட்ஸும் இப்போ அங்கே போயிருச்சு. இந்த ஓட்ஸ் எல்லாம் எப்படி அதிமுக கொண்டு வர போகிறாங்க? அவங்களோட கோர் ஓட்ஸ் வந்து அவங்க இழந்திருக்காங்க. மைனாரிட்டி ஓட்ஸ்லாம் ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது மைனாரிட்டிஸ் கணிசமாக அவங்க அதிமுக ஓட்டு போட்டாங்க. அதே மாதிரி தேவர் கம்யூனிட்டியோட ஓட்டு வந்துட்டு இருந்தது.
ஆமாம்.
அதே போல் என்டிகே இப்போ என்டிகேக்கு போடுறவங்களாம் அப்போ வந்து அதிமுக ஓட்டு போட்டிருப்பாங்க நிறைய பேர். இப்போ அந்த ஓட்ஸ்லாம் எப்படி திரும்ப உள்ள கொண்டு வர போறாங்கன்றது ஒரு பெரிய கேள்வி. அதை கொண்டு வர முடியுமா அப்படின்னா அதுவுமே ஒரு பெரிய சந்தேகம் தான். ஏன்னா இப்போ இவங்கெல்லாம் ஏன் அதிமுக விட்டு வெளில போறாங்கன்னா, அவங்கள பொறுத்தளவுல திமுக எதிர்ப்பு அரசியலை அதிமுக சரியா செய்யலை.
ம்
ஏன்னா இவங்களோட பிரதான அரசியல் என்ன? இந்த மக்களோட பிரதான அரசியல் திமுக எதிர்க்கணும்.
ம்
அந்த வேலையை அதிமுக சரியா செய்யல. ஸோ அவங்க அந்த அதிருப்தியில் என்ன பண்றாங்கன்னா என்டிகே பக்கம் கொஞ்சம் பேர் போறாங்க, கொஞ்சம் பேர் வந்து பிஜேபி பக்கம் போறாங்க. இப்போ விஜய் வந்தாருன்னா அவர்கிட்ட கூட கொஞ்சம் பேர் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விஜய் நல்லா திமுக எதிர்க்கிறாரு, நம்ம அவர்கிட்ட போவோம், கொஞ்சம் பேர் போகலாம். ஸோ இப்போ அதிமுக அந்த ஓட்ஸ்லாம் திருப்பி உள்ள கொண்டு வரணும்னா என்டிகேவை விட இன்னும் ஸ்ட்ராங்காக அரசியல் பண்ணணும், பிஜேபியை விட இன்னும் ஸ்ட்ராங்காக அரசியல் பண்ணணும். அது கொஞ்சம் கஷ்டம் தான் அவங்களுக்கு. ஏன்னா இப்போ என்டிகே கிட்ட இருக்கக்கூடிய அந்த லீடர்ஷிப்பு, பேச்சாற்றல் இதெல்லாம் அதிமுக கிட்ட இருக்காது. அதே மாதிரி பாஜகவும் இன்னும் இறங்கி அவங்க அரசியல் பண்ணுவாங்க, திமுக இன்னும் அக்ரெசிவாக அடிப்பாங்க, சென்ட்ரல் கவர்மெண்டோட பேக்கப்லாம் அவங்களுக்கு இருக்கு, இதெல்லாம் அவங்களுக்கு இருக்காது. ஏடிஎம்கே எப்பவுமே கொஞ்சம் மைல்டா அரசியல் ஆட்டத்தை ஆடக்கூடிய ஒரு கட்சி. ஸோ அந்த வகையில் அவங்களுக்கு எனக்கு என்னமோ அந்த விட்ட ஓட்ஸ்லாம் திரும்ப உள்ள கொண்டு வரதுன்றது கஷ்டம். எப்பவுமே ஒரு கட்சி கையிலேருந்து ஓட்ஸ்லாம் வெளில போயிருச்சுன்னா, நான் சொல்றது இந்த ஓட் ஷிஃப்ட் நடக்குது இல்லை, அது நடந்துச்சுன்னா திருப்பி உள்ள கொண்டு வரது கஷ்டம். இப்போ ஒரு குரூப்போட ஓட்டை ஒட்டுமொத்தமாக நீங்கள் இழந்துட்டீங்கன்னா திருப்பி அதை உள்ள கொண்டு வரது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம் தான்.
ஓகே. அவர் தொடர்ச்சியாக வந்து 2024 எலெக்ஷனுக்கு முன்பாக இருந்தே ஒரு பெரிய கூட்டணி அமைப்போம் அப்படின்றத சொல்லிட்டு இருக்கிறார். இந்த 2026 அதிமுக கூட்டணிக்கு கட்சிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
எனக்கு என்னமோ இப்போ பார்க்கும்போது டிஎம்கே அலையன்ஸ் வந்து ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா டிஎம்கே அலையன்ஸை பொறுத்தளவு இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அதிமுக நிறைய சிக்கல்கள் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த சிக்கல்கள்லாம் அந்த அலையன்ஸ் பார்ட்டிஸும் பார்ப்பாங்க. ஸோ இப்போ அலையன்ஸ் பார்ட்டிஸ் டிஎம்கே அலையன்ஸில் கூடிய கட்சிகளுக்கு பிரதானமாக அவங்களோட எண்ணம் என்னவா இருக்கும்னா, நம்ம கொஞ்சம் சீட்ஸ் கிடைச்சாலும் அதை ஜெயிக்கணும், வின்னிங் சீட்ஸாக இருக்கணும் அப்படின்றது தான் அவங்களோட முக்கியமான யோசனையாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அதிமுக அவங்களோட கோர் ஓட்ஸை இழந்துட்டாங்க, பலவீனமாக இருக்காங்க, இப்போ 20% தான் அவங்க கையில் இருக்குது அப்படின்னு இருக்கும்போது நம்ம அங்கே போனாலும் பெருசாக வெற்றிகள் அவங்களால கொடுக்க முடியுமா அப்படின்னு சந்தேகம் இருக்கும். ஸோ திமுகவோட இருந்தோம்னா ஜெயிக்கிறதுக்கு இன்னும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ திமுகவோடய நம்ம போயிடலாம் அப்படின்ற யோசனையில தான் இருப்பாங்கன்றது என்னோட பார்வை. அதுவும் குறிப்பாக விசிகே பிரச்சனைகள்லாம் கிளப்புறாங்க, திருமாவளவன் அவர்கள் சில இஷ்யூஸ்லாம் ரேஸ் பண்றாரு, அதுக்கப்புறம் டக்குன்னு ரிவர்ஸ் போறாரு. அதே மாதிரி தான் வேல்முருகன் அவர்களும் சில இஷ்யூஸ்லாம் ரேஸ் பண்றாரு, திமுக கூட அவருக்கு சில சிக்கல்கள்லாம் இருக்கு அப்படின்ற விஷயத்தெல்லாம் ஓப்பனாக பேசுறாரு, அதுக்கப்புறம் அவருமே ரிவர்ஸ் போகிறாரு. ஸோ ஏதோ ஒரு வகையில திமுக என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு எதிராக சில வாய்ஸஸ்லாம் வந்தாலும் அவங்கள வந்து குவைட் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த ஒரு ஸ்ட்ரென்த் வந்து திமுகவுக்கு இருக்கு. ஸோ திமுகவோட அலையன்ஸ் வந்து ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் இருக்கு. அதிமுகனால திமுக கட்சி கூட இருக்கக்கூடிய அந்த அலையன்ஸ் பார்ட்னர்ஸை இங்கே இழுக்க முடியுமா அப்படின்றது பெரிய ஒரு கேள்விதான். ஸோ இப்போ அது போக அதிமுகவுக்கு என்ன ஆப்ஷன் இருக்கு? பிஜேபி உள்ள கொண்டு வரலாம். பட் பிஜேபி உள்ள கொண்டு வந்தால் மைனாரிட்டி ஓட்ஸ் உள்ள வராது. ஸோ அப்போ நான் எப்படி பார்க்குறேன்னா, அதிமுகவோட ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி திமுகவோட அலையன்ஸை பிரேக் பண்ணி உள்ள கொண்டு வரலாம் சில கட்சிகளை அப்படின்னு தான் யோசிப்பாங்க. ஏன்னா அப்படி உள்ள கொண்டு வந்தால் மைனாரிட்டி ஓட்ஸையும் உள்ள கொண்டு வந்துடலாம், அதான் அவங்களோட ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியா இருக்கும். அதை செய்ய முடியலன்னா வேற வழியே இல்லாமல் அவங்க பிஜேபி கூட போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது பிஎம்கே, மேபி பிஎம்கே கூட ஏடிஎம்கே சைடுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ ரீசெண்டாக ராமதாஸ் அவர்கள் பேசும்போது வெற்றி கூட்டணியில நம்ம கண்டிப்பா இருப்போம் அப்படின்ற மாதிரி பேசுறாரு. ஸோ வெற்றி கூட்டணின்னு அவர் யாரை சொல்றாருன்னு நமக்கு தெரியல. ஸோ இப்போ நடந்த விஷயங்கள் அவருக்கு சாட்டிஸ்ஃபேக்டரியா இல்லை. ஃபியூச்சர்ல வேற கூட்டணிக்கு மேபி அப்போ போறதுக்கான வாய்ப்பு இருக்கும், அதிமுக சைடு அவங்க போறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா அசம்பிளி எலெக்ஷன்ஸ்ல அதிமுக பிஎம்கே கூட்டணி நல்லா ஒர்க் ஆகும். குறிப்பாக வெஸ்ட்லலாம் அந்த காம்பினேஷன் வந்து நல்லா ஜெல் ஆகும். 1 இயர் ஓட்ஸ் வந்து பெரிய இம்பாக்ட் அதிமுக ஏற்படுத்தலாம். அதே மாதிரி அவங்களுக்கும் அது நல்ல ரிசல்ட்ஸை வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அங்கே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. பட் என்னதான் இருந்தாலும் பெரிய ஒரு அலைன்ஸை ஃபார்ம் பண்ண முடியுமா அப்படின்ற விஷயம் வந்து ஒரு டவுட் தான். இவங்கள மாதிரி திமுக மாதிரி ஒரு பெரிய அலைன்ஸ் ஃபார்ம் பண்ண முடியுமா அப்படின்றது ஒரு
விஜய் அவங்க கூட்டணிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதுக்கு வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பு இல்லை.
விஜய் கண்டிப்பாக அதிமுக சைட் போக மாட்டார்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒன்று ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் இது அவருக்கு. ஃபர்ஸ்ட் எலெக்ஷனில் வரும்போது தனியாக நின்று போட்டிடுறது தான் அவரோட ஸ்ட்ரென்த்து. நான் வந்து மாற்று அரசியல் பேசக்கூடியவன், இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் மாற்றான ஒரு ஆள் அப்படின்ற அந்த இமேஜ் வந்து அவர் மெயின்டைன் பண்ணணும். அதுதான் அவருக்கு ஓட்ஸே உள்ளே கொண்டு வரும். எப்படி கமல்ஹாசன் ஃபர்ஸ்ட் எலெக்ஷனில் நான் இதுக்கு முன்னாடி இருந்தவங்கள மாதிரி கிடையாது, நான் கொஞ்சம் வித்தியாசமான ஆள், நான் கொஞ்சம் வித்தியாசமான அரசியல் பேசுகிறேன் அப்படின்ற அந்த ஒரு பிம்பத்தை வந்து அவர் கிரியேட் பண்ணணும். அதுதான் அந்த மாற்று அரசியல் வேணும்னு சொல்லி எப்போவுமே ஒரு 4-5% மக்கள் இருப்பாங்க, அவங்களோட ஓட்ஸை உள்ளே கொண்டு வரும். அப்புறம் யங்ஸ்டர்ஸ் ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் கொஞ்சம் பேர் இருப்பாங்க, அவங்களோட ஓட்ஸை உள்ளே கொண்டு வரும். அந்த ஓட்ஸ்லாம் உங்களுக்கு வரணும்னா நீங்கள் அந்த இமேஜை மெயின்டைன் பண்ணணும். நான் வந்து மாற்றத்துக்கான ஆள், நான் வந்து அதிமுக திமுக மாதிரி கிடையாது, நான் கொஞ்சம் வித்தியாசமான ஆளுன்ற ஒரு இமேஜை மெயின்டைன் பண்ணணும். அட்லீஸ்ட் ஃபஸ்ட் செக்ஷன் நீங்கள் அதை மெயின்டைன் பண்ணணும். ப்ளஸ் இப்போ நீங்கள் கூட்டணிக்கு எடுத்த உடனேயுமே போக முடியாது. உங்களோட ஸ்ட்ரென்த் என்னன்றதை நீங்கள் முதல்ல ப்ரூவ் பண்ணணும்ல. இப்போ போய் அதிமுக கூட இவர் போய் கூட்டணி வைக்கிறாருன்னா எப்படி நெகோஷியேட் பண்ணுவாங்க? இவரோட ஓட் பர்சன்ட் என்னன்னே தெரியாது யாருக்கும். இப்போ நம்மளா சும்மா பேசிகிட்டு இருக்கோம். நான் 4-5%லேருந்து 10% வரலாம்னு நான் சொல்கிறேன், சிலவங்க 10 to 20ன்றாங்க. இது அவரோட ஆக்சுவல் வேல்யூ என்னன்னு யாருக்கு தெரியும்? மூணாவது, அவரோட கட்சிக்காரங்களே இவர் இபிஎஸ்க்கு ரைட் ஹேண்ட் மாதிரி இருக்கிறத ஏற்றுக்க மாட்டாங்க. இவங்க கட்சிக்காரங்களை பொறுத்தளவில் விஜய் வந்து பெரிய ஆள், அவர் தான் தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய தலைவர்னா விஜய் அவர்கள் தான்.
பெரிய தலைவர் விஜய் அவர்கள்,
விஜய்க்காக தான் அவங்க கட்சிக்கே வந்திருக்காங்க. ஸோ இப்போ ஏடிஎம்கேவோட கூட்டணி வச்சா என்ன ஆகும்? சிஎம் வந்து இபிஎஸ் தான்.
எடப்பாடி,
அவர் சில சீட்ஸ் உங்களுக்கு கொடுப்பாரு, 30o 40o seeds maximum கொடுப்பாரு. அதை நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் இருந்துடணும். ஸோ அப்போ நீங்கள் வந்து செகண்ட் ஃபிடில் ஆயிடுறீங்க. ஏடிஎம்கே தான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி, நீங்கள் வந்து அவங்களோட ரைட் ஹேண்ட் மாதிரி மாறிடுறீங்க. அதை அவங்க கட்சிக்காரங்களும் ஏற்றுப்பாங்கன்னு தெரியல. அவங்க கட்சிக்காரங்க விஜய் சிஎம்மாக பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது விஜய் அதிமுக கூட்டணின்றது வாய்ப்பில்லை நினைக்கிறேன்.